காயப்படுத்தினவர்களை மன்னிப்போம். Praise the Lord. பிறருடைய சொற்கள் மற்றும் செய்கைகளின் மூலமாக நம் மனம் காயப்பட்டிருந்தால் அவர்களை மன்னிக்க வேண்டும் என நம் தேவன் விவிலியத்தில் அநேக முறை சொல்லியிருக்கின்றார். லூக்கா 17:3, மத்தேயு 5:23-24, மத்தேயு 6:12, 14, 15, மார்க் 11:25, லூக்கா 6:27 மற்றும் 37, ரோமையர் 12:17 என்று கணக்கிலடங்கா இடங்களில் நாம் பிறரை மன்னிக்க வேண்டும் என்பதை விவிலியத்தில் பார்க்கின்றோம். ஆனால் என்னையும் என் குடும்பத்தையும் இப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாயிருக்கும் இவர்களை எப்படி என்னால் மன்னிக்க முடியும் என்று நீங்கள் சொல்வதை என்னால் உணர முடிகின்றது. ஒரு குற்றமும் அறியாத நம் தேவனை குறித்து அவரிடம் உதவி பெற்ற மனிதர்களும் கூட இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று கத்தியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்தார்? பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று அவர்களால் பட்ட வேதனையின் நேரத்திலும் கூட மன்னித்தாரே. அவரின் அன்பு சீடர்களாக நாமும் நமக்கு துரோகம் செய்தவர்களை மன்னித்தே ஆக வேண்டும். அவர்கள் நம்மை வேதனைப்படுத்தியதற்கு ஒருவேளை நாமும் கூட காரணமாக இருந்திருக்கலாம். அதை ஆண்டவர் மட்டும் அறிவார். ஆகவே அவரிடமிருந்து அந்த காரியங்களுக்காக நாம் மன்னிப்பை பெற வேண்டும் என்றால் நாம் அவர்களை கட்டாயம் மன்னிக்க வேண்டும். ஆனால் இது மிக மிக கடினமான காரியம். தேவனின் பலத்தினால்தான் முடியும். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். மத்தேயு 7:7 என்று சொன்ன நம் தேவனிடம் நம் தேவைகளுக்காகவே ஜெபிப்பதை விட்டுவிட்டு பிறரை மன்னிக்கக்கூடிய மனதை தாரும் என ஜெபிப்போம். ஆண்டவரும் நம்மிடமிருந்து இதைத்தான் எதிர்பார்க்கிறார். ஆகவே இதற்காகவே காத்து கொண்டிருக்கக்கூடிய நம் தேவன் பிறரை மன்னிக்கும் மனதை நிச்சயம் நமக்கு கொடுப்பார். நாட்கள் வருடங்கள் உருண்டோடினால் நம் மனதில் பட்டிருக்கும் காயம் புரையோடி கொண்டிருக்கும், ரணம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஆகையால் குணமாவதும் கடினமாகும். ஆகவே பிறர் நம்மை காயப்படுத்தின உடனேயே அவர்களை மன்னிப்போம். மனதில் உடனே அதை குறித்ததான பாரம் நீங்கிவிடும். ஆனால் உலகம் நம்மை என்ன தெரியுமா சொல்லும்? இவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், அதனால்தான் நம்மிடம் வந்து வழியேக்க பேசுகிறார்கள். குற்றமுள்ள மனது குறுகிருக்கிறது, எவ்வளவு திட்டியும் நம்மிடம் வந்து பேசுகின்றார்களே, இவர்களுக்கு சூடு சுரணை கிடையாதா என்று நம்மை குறித்து நினைக்கலாம் அல்லது பேசலாம். உலகம் நாம் பிறரை மன்னிக்கும் பொழுது இப்படிதான் கதை கட்டும். அக்காரியத்திற்கு வேறு விதமான வண்ணமும் பூசும். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். நம் தேவன் சொல்லியிருக்கும் காரியத்தை தான் நாம் செய்கிறோம். ஆகவே இதற்குரிய பலன், இதற்குரிய ரிவார்டு, அதாவது பரிசானது விண்ணகத்திலிருந்து தான் நமக்கு வருமே தவிர நிச்சயம் மனிதர்களிடமிருந்து வராது.
ஆகவே அன்பானவர்களே, காயத்தை கட்டுகிறவர் என்ற பெயரை உடைய நம் தேவன் நம் காயங்களுக்கு மருந்திட்டு நம்மை குணப்படுத்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. மன்னிப்போம், மறப்போம், காயத்திலிருந்து குணம் பெறுவோம். செபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, என்னையும் என் குடும்பத்தையும் வேதனைப்படுத்தியவர்களை மனித பலவீனத்தினால் என்னால் மன்னிக்கவே முடியவில்லை அப்பா. உம்மை சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்த என் தேவனே, உம்மை போல நானும் என்னை பகைக்கின்றவர்களை மன்னிக்க தேவையான மனதை எனக்கு நீர் தர வேண்டும் என்று உம்மை வேண்டுகின்றேன். ஆமேன்.